U G C NET examination இப்போ ரீசெண்டாக வந்து நடந்துருந்துச்சு. அதோட பப்ளிக் நோட்டிஃபிகேஷனாக இப்போ ஒன்று கொடுத்துருக்காங்க. Display of provisional answer key அந்த question paper with recorded response. உங்களோட சேலஞ்சஸ் ஏதாவது இப்போ நீங்கள் ஆன்சர் கீ வந்து நாங்கள் கொடுத்துருவோம், அதுக்கு நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கிறதையும் கொடுத்துருவோம். இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் ஆக்சுவலாக எந்தெந்த கொஷின்லாம் நீங்கள் த கரெக்டாக இருக்கிறத வந்து தப்புன்னு போட்டிருக்காங்க, இல்லை வந்து க இது ஆன்சர் கீ தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. So provisional key of U G C NET examination June two thousand twenty four வந்து ரீஸ்கெடியூல் எக்ஸாமுக்கான உள்ளது வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்துச்சு. ஸோ ப்ரொவிஷனல் கீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மொத்தம் எண்பத்தி மூணு சப்ஜெக்ட்டுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் சிபிடி எக்ஸாமில் ஏற்கனவே நடந்துச்சு. ஸோ இதுக்கான எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் மூணு நாள் நடந்துச்சு. லைக் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. ஸோ இந்த மூணு நாள்லேயும் கொஷின் பேப்பர், அதோட ரெக்கார்டட் ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து யூஜிசி நெட் இது வந்து இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக அந்த லிங்க் உள்ளே போய்க்கலாம். ஸோ ப்ரொசீஜர் ஆன்சர் கீக்கு என்ன பண்ணுறது ஏதுங்கிறத வந்து அனெக்சர் நம்பர் டூவில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட் வந்து யார் யாரெல்லாம் you are not satisfied with answer key, உங்களோட ஆன்சரை வந்து நீங்கள் by paying two hundred rupees, இந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் பர் கொஷினுக்கு, இது நான் ரீ ரீஃபண்டபிள், இது வந்து உள்ள ஃபீஸ்க்குள்ள ப்ராசஸிங் ஃபீ. இதோட டீட்டெயில் வந்து ஆன்சர் கீக்கு எல்லாத்துமே கீழே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. U G C exam NET examination Ju June two thousand twenty ஃபோரை பொறுத்தல பார்த்தீங்கன்னா ரீஷெடியூல் பண்ண அந்த எக்ஸாமுக்கு இப்போ ஆன்சர் கீ வந்து சேலஞ்ச் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் ஏழு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்கில் ஆரம்பித்து September nine night eleven த ஃபிஃப்டி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. பேமெண்ட் இதுக்கு கொடுக்கறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா September nine two thousand twenty four. So இந்த பேமெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது நீங்கள் வந்து through credit card, debit card, இல்லை நெட் பேங்கிங், இல்லை யூபிஐ மோடு, இந்த மாதிரி இதில் வேணாலும் பே பண்ணலாம். ஆனால் செப்டம்பர் நைன் வரைக்கும் தான் நீங்கள் பே பண்ணலாம். Up to eleven fifty night வந்து இது இவ்வளோ டைம் தான் இருக்குது. ஸோ சேஞ்ச் வந்து உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாட்டோம். வித்தவுட் நீங்கள் ரெசீட் கொடுக்காம, அதான் ரெசீட் கொடுக்காம நீங்கள் ரசீது கொடுக்காம வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்க மாட்டோம். சேலஞ்சஸ் வந்து கரெக்டான ஆன்லைன் மோடில் மட்டும்தான் இருக்கிறத மட்டும்தான் எடுத்துக்கமே தவிர வேறு எந்த மோடையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். ஸோ சேலஞ்ச் மோட் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதை வெரிஃபை பண்ணி பேனல் ஆஃப் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் கொடுத்து, ஸோ அது வந்து ஏதாவது ஒரு கேண்டிடேட்டை வந்து இது ஃபவுண்ட் கரெக்ட் அப்படின்னா அந்த ஆன்சர் கீக்கு மட்டும்தான் நாங்கள் ஆன்சர் கீக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். அது மாதிரி ரெஸ்பான்ஸ் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து அக்கார்டிங்ல அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். பேஸ்ட் ஆன் the final கீயை பொறுத்தளவு தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அதை டிக்ளரும் பண்ணுவாங்க. இதில் எந்த இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டும் வந்து நான் அக்செப்டன்ஸோ நான் அக்செப்டன்ஸோ அவங்க சேலஞ்சுக்கு வந்து கொடுக்க முடியாது. ஸோ ஃபைனலைஸ்டு எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாங்களோ அந்த சேலஞ்சு தான் ஃபைனல் பண்ண முடியும். அப்படி கேண்டிடேட் யாரெல்லாம் அட்வைஸ் பண்ணி என்டிஏ அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் லேட்டஸ்ட் அப்டேட் கொடுப்போம். ஸோ அனெக்ஷர் டூவில் உள்ளது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒன்றில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ப்ரொசீஜர் ஆஃப் ஆன்சர் கீ என்ன பண்ணணும்னா இப்போ நேராக இந்த U G C net dot N T A A C dot இன்ங்கிறத இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகணும். அப்புறம் கிளிக் சேலஞ்ச் ஆன்சர் கீன்னு போகணும். Login with your application number and date of பர்த்னு கொடுத்து செக்யூரிட்டி பின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல ஒன்று சப்மிட் ஆகும். இந்த இது வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா click here for வியூ கொஸ்டின் ஆன்சர் ஷீட் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்கள் ரெஸ்பான்ஸ் அதை சேலஞ்ச் பண்ண வேண்டியது எல்லாமே வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி சேலஞ்ச் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாகவே provisional answer key and challenge questions வரும். அப்போ நீங்கள் வந்து கொஷின் ஐடியை நீங்கள் கன்சிக்வெண்ட்டாக சீக்வென்ஷியல் ஆர்டரில் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஐடிக்கு அடுத்தது அடுத்த காலத்தில் கரெக்ட் ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆன்சர் கீ யூஜிசி நெட்டு என்டிஏ என்ன கொடுத்தாங்களோ அதில் இருக்கும். அதே மாதிரி அந்த கொஷின்ஸை ஹைலைட் பண்ணி it's not for challenges அப்படின்னு சொல்லணும். நீங்கள் இதில் வந்து விஷ் பண்ணி ஏதாவது ஒரு சேலஞ்ச் ஆப்ஷனை கொடுக்குறீங்கன்னா you can one or more ஒரு ஆப்ஷன் ஐடியோ அதோட கிவன் ஃபோர் காலம்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணி செக் பாக்ஸில் கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் you may upload supporting documents. நீங்கள் வந்து சூஸ், நீங்கள் கரெக்டான ஆப்ஷன் இல்லைன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். அதுக்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷனில் டேரெக்டாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பிடிஎஃப் ஃபைலாக கொடுக்கணும். ஸோ கிளிக் பண்ணும்போது டிசைர்ட் ஆப்ஷன் என்ன இருக்கோ அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் அதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்னு கொடுத்து அந்த சிங்கிள் பிடிஎஃப் ஃபைலை கொடுத்துட்டு அப்புறம் சப்மிட் அந்த ரீ ரெவ்யூ கிளைம்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல உங்கள் ஆப்ஷன்ஸ் என்ன இருந்துச்சோ சேலஞ்ச் பண்ணது வரும். அதில் மாடிஃபை கிளைம்னு நீங்கள் கொடுத்து டேரெக்டாகவே ஃபைனல் சப்மிட்னு கொடுத்தீங்கன்னா you can track easily your challenges. அதே மாதிரி கைண்ட்லி நீங்கள் அதை அந்த கடைசி நேரத்தில் எத்தனை கேஸை கிளிக் பண்ணுறீங்களோ கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலி பே நவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் வந்து உங்களுக்கு என்ன ரெக்வஸ்ட் பண்ணீங்களோ அதில் வந்துடும். அது ரிலேட்டடாக நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ கிளிக் பண்ணணும். அந்த என்டிஏ ஆன்சர் கீ கிளிக் அப்படின்னு போட்டு login with application and date of birth, security PIN. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா view answer key sheet and challenge to answer கீஸ்ன்னு கொடுத்துட்டு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது சப்மிட் ரெவ்யூ கிளைம்னு வரும். அப்புறம் மோடிஃபை உங்களுக்கு கிளைம் கொடுத்து ஃபைனல் சப்மிட்னு கொடுத்து டேரெக்டாக நீங்கள் பே நவ் கொடுத்தீங்கன்னா உங்கள் கிளைம்ஸ் எல்லாமே சேவ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் வந்துடும். இப்படி தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதே மாதிரி இது இது சம்மந்தமாக ரெகுலர் அப்டேட் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோ இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, அதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துங்க. ஸோ இதுக்கான லிங்க்கையும் நான் இங்கே கீழே நான் போஸ்ட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். Thank you so much.